வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. இன்னைக்கு சண்டே நல்லா ஸ்பெஷல் தான். என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி நம்ம வீட்டில் என் மருமக, எங்கள் ஒய்ஃபு, என் பையன் ஏன் ஒட்டு மொத்தமாக சொல்லிட்டாங்க, டாடி நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரு 3/4 கிலோ சிக்கன் வாங்கி வந்துருங்க போதும்ட்டான். என்னடா நான் ஒன்றும் வேணாம் டாடி, சிம்பிளாக பண்ணி முடிச்சிடலாம் இன்றைக்கி. என்ன சரி ஓகேடான்ட்டேன். மீன் வேணாம், கருவாடு வேணாம், எதுவுமே வேணான்ட்டான் என் பையன். சரி என் ஒய்ஃபும் போதுன்ட்டாங்க. எங்கள் மருமகன் வந்து சிக்கன் பிரியாணி பண்ணி சிக்கன் தொக்கு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே. 3/4 கிலோ கறி 240 ரூபா, ஒரு கிலோ 240 ரூபா, 260 ரூபா, 80 ரூபா இருக்கும். நான் அப்படிலாம் வாங்க மாட்டேன். ஒரு 100 ரூபாக்கு செஸ்ட்டு பீஸு, ஒரு 100 ரூபாக்கு எலும்பெல்லாம் கலந்து பீஸ் கட்டுருவேன். ஸோ 200 ரூபா வந்து கொடுத்துருவேன். இன்னும் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதான் சொன்னேன் இல்லையா, என்ன பண்ண போகிறாங்கன்னா பிரியாணியும் சிக்கன் தொக்கும் பண்ண போகிறாங்க. ஓகே. ஆனால் என் ஒய்ஃப் கிட்ட நான் சொல்லிட்டேன், அதில் கொஞ்சோண்டு எடுத்து எனக்கு அந்த டயட் சிக்கன் மாதிரி பண்ணி கொடுமான்ட்டேன். சரி ஓகேன்ட்டாங்க. அதுதான், நீ வேற ஒன்றும் கிடையாது. இப்போ கீழே போய் தம்பியை குளிப்பாட்டிட்டு கடைக்கு போயிட்டு ஒன்று சிக்கன் மட்டும்தான் வாங்க போகிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் வாங்கியாச்சு. நேற்று இருக்குது, லிஸ்ட் இருக்கு, இருங்க. உனக்கு என்ன புரியும் எழுதி வச்சிருக்காங்க. அதான் எதனா ஒன்று லிஸ்ட் இருக்கும். புதினா, இஞ்சி, சக்தி மசாலா, ஏலக்காய், தேங்காய், தயிர், கம்ஃபர்ட்டு, அவ்வளோதான், பேஸ்ட்டு. நம்ம எல்லாமே இருந்தாலும் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஒரு மாதமான மளிகை சாமான் வாங்கி வச்சுருங்க, ஒரு வாரத்துக்கான காய்கறி வாங்கி வச்சுருங்க. வச்சாலும் 2 நாளில் அது இருக்காது, இது இருக்காது, அது இருக்காது. ஸோ எப்படி தான் நீங்கள் ஆமாம் இல்லையா சொல்லி, நீங்களும் டெய்லி போகிறீங்களா இல்லையா? இந்த மாதிரி எதனா ஒன்று இருக்கும். இவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது, அதை பாக்கெட்டில் வச்சுக்க வேண்டியதுதான். சரி வாங்க கீழே போகலாம். தம்பி வந்துச்சுட்டு இருப்பான், அவன் குளிப்பாட்டு கடைக்கெல்லாம் போகணும். அடுத்த வேலைக்கு பார்க்கலாம். நீங்களும் அப்படி தானே? எல்லாம் இருந்தால் கூட களியில் பார்த்தா இஞ்சி இருக்காது, இல்லாட்டி தேங்காய் பத்தை இருக்காது. ஆமாம் இல்லையா? எல்லாமே நம்மளால் வாங்கி வைக்க முடியாது. மறதி எல்லாருக்கும் இருக்குது. மறதின்றது மிக சிறந்த மருந்து. மனுஷனுக்கு மறதி இல்லைன்னு வச்சுங்களேன், அவன் பைத்தியமாயிடுவான். ஒன்று அது புக்கில் படித்தேன், ஒரு டாக்டர் பேர் மறந்துட்டேன், டாக்டர் பேர் மறந்துட்டேன். சுகவனம் சொல்லிட்டு ஒரு டாக்டர், டாக்டர் சுகவனம். அவர் எங்கே இருக்காருன்னா சேலத்தில் இருக்கார். அவர் புக் எழுதியிருக்காரு. மறதின்றது மிக சிறந்த மருந்து. சிலதை நம்ம மறந்தே ஆகணும். ஆனால் எதை நம்ம மறக்கணுமோ அது மறக்கவும் முடியாது. எது? வாழ்க்கையில் நம்ம பட்ட கஷ்டங்கள், நமக்கு யாருன்னா பண்ண துரோகங்கள் லைஃப்பில் மறக்கவும் முடியாது. மற்றபடி எல்லாம் மறந்துட்டுருக்கும். ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேட்குறோம், ஒரு 10 நாள் முன்னாடி மதியானம் உங்கள் வீட்டில் என்ன பண்ணீங்கன்னா, என்ன டேட்டு, எப்போ சாப்பிட்டோம், யோசனை, அதான் மறந்து. அதெல்லாம் மறந்து எல்லாமே நம்ம மைண்டில் இருந்துச்சுன்னா மென்டல் ஆகிடும்.
ஓகே, அதுக்கோசம் <laughs> நான் எனக்குள்ளே நான் சமாதானம் பண்ணிக்கினேன். நான் இவ்வளோ எழுதின்னு போகிறேன், அப்போ ஞாபகம் இருக்கும். இல்லாட்டி மறந்துடுவேன். 10 வாட்டி கடைக்கு போயிட்டு போயிட்டு வரணும். நம்ம சிஸ்டர் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, ஆனால் போகிறப்ப எல்லாம் எழுதி வச்சிருங்க சொல்லிட்டு. அது நான் சொல்லிட்டேன், எது வேணுமோ எழுதி வச்சிருங்க, நான் போய் வாங்கின்னு வரேன்ட்டு. ஓகேவா? சரி, போகலாம் வாங்க. நம்மளுக்கு வயசாகிடுச்சுல்ல, கண்ணாடி போட்டால் தான் எழுத்துங்களே தெரியுது. கட்டாச்சு கூட தெரியல பாருங்கள், ஏதோ ஒன்று ப்ரெஸ் ஆகிடுச்சு. டைம் ஆகிடுச்சு, கீழே போகலாம். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். ஏன்னா சண்டேல நான் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சேன். காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நினைத்தேன்.
பாபு கம்முட்றா, பாபு கம்முட்றா.
உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே. ஏதோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது. கண்ணே கலைமானே கண்ணின் மணி என கண்டேன் உனை நானே.
த த
வணக்கம் சொல்லு எல்லாருக்கும். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
ஏ பாபா கம்முட்றா, பாபா.
ஏய்.
பாபா கம்முட்றா.
நான் ஒன்றுமே பண்ணலையே, ஆடுறேன்.
காக்கா தந்த பாட்டு.
அந்திப்பகல் உனை நான் பார்.
பாபா கம்முட்றா பாபா.
ஏய் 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 ஏய், நாக்கு காய் பூச.
பாபா கம்முட்றா.
రా రా కెక్కిస్తే నాకు குத்துக்கோ రా రా.
மூஞ்சி.
முடினா காது முடி சேர்த்த.
பாபா நியோட்டு.
குத்து ஐயா. கட் கரஸ் கட் கரஸ் கத்திரி போ.
அச்சுக்கள்.
உனக்கே உயிர உங்களுக்கு கட் கரா பாத்ரூம் கட் கரா உங்களுக்கு கட் கட்டி கலத்தாட்டம் செய்ய. சரி ஓகே. ஏண்டா இருக்க சொல்லிட்டேன், ஓட சொல்றியா? காலை தூக்கி அடிக்கிறான். சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. அங்கே இங்கேருந்து வணக்கம் சொல்லு, கேட்கும் பேசுறது. பட்டர் வந்து இந்த கழுத்து வரைக்கும் போட்டுருவோம் தெரியுங்களா? ஏன் சொல்லு? புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இந்த உலகத்திலே, அந்த காசியை தேடி யாரு வருவார்?
பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லாரும் அறிவார். இந்த பாவ பிறவியின் கண்ணீர் கங்கையை இங்கே யார் தருவார்? உண்மைதானுங்க? உண்மைதானே? சொல்லுங்க. இன்னும் பண்ண போற மட்டும் தெரியுது.
பொய் பொய்.
உண்மை உண்மை.
பொய்.
உண்மை.
பொய் பொய்.
சரி, வணக்கம் சொல்லு. டைம் ஆகுது, டைம் ஆகுது. நான் கடைக்கு போகணும். நீ குளி, வெட்டி கிட்டி விட்றாத என்ன. ஆ, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம் சொல்லு. சரி, நான் ஒரு தள்ளி போயிடுறேன். சப்போர்ட் கொடுத்துட்டா இந்த இந்த போதும் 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 போதும். அவன் காலைல எந்திரிச்சு அவன் திரும்பி உட்காரத்துக்குள்ள போதும் போதும் ஆகிடும். அந்த ஸ்பைனல் கார்டு டைட்டாக இருக்கும். ஏன் என்ன பண்ணுறது? இது வந்து போன ஜென்மத்து சாபமும் முடிவில்லாத பாவமும் இல்லை, பெற்றோர்களுடைய அஜாக்கிரதை. பெற்றோர்கள் கரெக்டாக இருந்திருந்தா எல்லாம் கரெக்டாக இருந்திருக்கும். ஆமாவா இல்லையா? ஒரு பிரதராக சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சூரிய வந்து இப்போ நைட்டில் வந்து இட்லி சாப்பிட்றப்போ தோசை சாப்பிட்றப்போ முருகாசாமி கண்ணாசாமி எல்லாம் சொல்கிறா போல் அம்மா அப்பாவுக்கு கொடுக்கறதுல கேட்டாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியாது, இவனும் சொல்ல மாட்டேங்கிறான்.
வேணாம்.
வேணாமா? போங்க.
வேணாம்.
சரி, ஓகே. ஏன்னா கோவம் தூக்கம் வராது அப்படிதானே? யார் உனக்கு அம்மா அப்பா தான் கோவம் விட்டு போயிட்டாங்கன்ட்டு.
கவட்டா பாபு.
பின்ன அம்மா அப்பாவுக்கு தர மாட்டேங்கிறேன்.
வாய் சும்மா.
இல்லைங்க, அப்பெல்லாம் அப்பாவுக்கு தருவான், அம்மா
வாய் சும்மா. வாய் சும்மா, வாய் சும்மா.
இட்லி கூடுறானா கூட கூட மாட்டேங்கிறான். எங்கள் அம்மா அப்பா மேலே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, சூரி பாருங்க இட்லி கொடுக்க மாட்டேங்கிறான், தோசை கொடுக்க மாட்டேங்கிறான்ட்டு அம்மா அப்பா கேட்பாங்கல்ல. அப்பா, என்ன சொட்டிங்க இங்கே எங்கே இருக்கா? சரி, வணக்கம் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. அந்த வணக்கம் வணக்கம் சொல்லு. பேசுனேன். இஞ்சி பூண்டு சி கொத்தமல்லி கருவேப்பிலை இஞ்சி ஆரம்பிச்சிட்டாயா?
வணக்கம்.
பேசி முடியுங்க.
அப்பா அம்மா தாளுக்கு, அப்பா அம்மா தாளுக்கு, நிக்கேத்தி நிக்க நாளைக்கு நிக்கேத்தி காபி நைட்டி இட்லி தோசை, இட்லி தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, வாழைப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, கொய்யா, திராட்சை, பருப்பு, பருப்பு, திராட்சை, பருப்பு, கொத்தமல்லி, வடை, பாயசம், லட்டு.
லட்டு, சோடசை, குயா, முட்டை தோசை, முட்டை, ஆப்பிள், சாத்துக்குடி, கொத்தமல்லி, கொத்தமல்லி.
பேசிட்டியா?
அந்தாச்சி பழம்.
சரி போதும். என்ன பாரு, நான் கேட்க கேளுங்க. அவங்க கேட்குறாங்க, நாங்கள் அவங்க கேட்டாங்க. அம்மா அப்பாவுக்கும் ஏன் இட்லி தரதுன்னு கேட்குறாங்க. நீ அங்கே சொல்லுடி, என்கிட்ட சொல்லாத, அங்கே சொல்லுடி.
ஆவி.
ஆவியாக போயிட்டாங்க, வேணாமா? உன்னை விட்டு போனதால கோவமா? சரி, என்ன பண்ணுறது? ஆ உன் சூரே என்ன பாரு, உன்னை விட்டு போனதால கோவமா? சொல்லாமலும் போயிட்டாங்க உங்ககிட்ட. அவங்ககிட்ட சொல்லு, சொல்லாமல் போயிட்டாங்கன்ட்டு. அப்போ தான் புரிஞ்சுப்பாங்க. சரி விடுங்க, இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கலாம். பாய் சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு பிரதர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாரு. அவர் பேர் வந்து ஹர்ஷா கோகுல்.
ஐ
ஹர்ஷா கோகுல்.
அச்சா குல்.
கோ குல்.
கோ குல்.
என்னது?
கூகுள்.
ஆ, கோகுல் பிரதர், நீங்கள் ஹாய் சொல்கிறப்போ பேரை மென்ஷன் பண்ணுங்கள் பிரதர். அந்த மேலே வந்து அட்டு போட்டு அது என்னால் படிக்க முடியல. ரொம்ப நேரம் படித்தா ஹர்ஷா கோகுல்.
டைம் பித்தா.
டைம் ஆயிடுச்சு. Sorry sorry, bye bye bye. Sorry சொல்கிறேன், டைம் ஆயிடுச்சு.
பாய் பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்கிறேன். பாய் பாய்.
I do.